என்னோடது எங்கே கிடக்குண்ணே?
தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காக
அப்படியே டவுன் பண்ண, எல்லா மைக்கை டவுன் பண்ண.
பல்வேறு காரணங்களால் தமிழ்நாடு இன்றைக்கு தலைகுனிந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை தலை நிமிர்த்த வேண்டும் என்பதற்காக
முன்னாடி வாணே, முன்னாடி வாணே.
பயணத்தை துவங்கி 52 மாவட்டங்களிலே தங்களுடைய பயணத்தை நிறைவு செய்திருக்கின்றோம். 54வது மாவட்டமாக புதுக்கோட்டை மாவட்டம் வருகின்ற 4ஆம் தேதி மாலை 5 மணியளவில் முன்னாள் தேசிய தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிறைவு விழா மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான பொதுமக்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களுடைய பயணம் தமிழகத்திலே நடைபெறுகிறது என்று சொன்னாலே ஒரு மிகப்பெரிய அரசியல் எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் பற்றி கொள்வது எப்பொழுதும் வழக்கம். அதே போல இந்த முறையும் கூட நம்முடைய உள்துறை அமைச்சர் வருகையின் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அகற்றப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை தமிழக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த பயணம் அமைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அந்த நிறைவு நிகழ்ச்சிக்கு பிறகு மறுநாள் காலை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் இந்த அரங்கத்தில் இராணுவத்திற்கு சொந்தமான இந்த இடத்துல திருச்சியில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்ற இந்த இடத்துல தமிழர்களுடைய பண்பாடாக கலாச்சாரமாக இருக்கக்கூடிய பொங்கல் விழாவை 2000 பொங்கல் பானைகளோடு 2000 குடும்பங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழாவாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்த இடத்திலே பூமி பூஜை போட்டிருக்கின்றோம். நிச்சயமாக உள்துறை அமைச்சர் அவர்களுடைய பயணம் இந்த 4ஆம் தேதி இருக்கக்கூடிய பயணம், அதற்கு அடுத்து 5ஆம் தேதி இருக்கக்கூடிய பயணம், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீழ்த்தப்படும், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி ஏற்படும் என்ற உத்தரவாதத்தை அளிக்கக்கூடிய பயணமாக இருக்கும் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்றோம்.
உள்துறை அமைச்சர் உங்களோட ஆலோசனையில் ஈடுபடுறாரா தேர்தல் குறித்து இங்க தனியார் விடுதியில?
ஆமாம், நம்ம உயர்மட்ட குழுவை சந்திப்பதற்காக, மைய குழுவை சந்திப்பதற்கான ஒரு நிகழ்ச்சியும் இருக்குது நம்முடைய ஹோட்டலில். ஏன்னா நம்முடைய நிறைவு நிகழ்ச்சிக்கு பிறகு இரவு ஒரு 10 மணி கிட்டத்தட்ட இருக்கலாம்.